அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். திதிசூனியத்தில் சூரியன் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். இப்போது சூரியன் அப்படிங்கிற கிரகம் ஒருத்தருக்கு திதிசூனியத்தில் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம அடிப்படையாக பார்க்க வேண்டியது ஜாதகருக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், வம்ச குறைபாடுகள் இருக்கும், தந்தை சார்ந்த விஷயங்கள் பாதிப்பு இருக்கும், தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஒரு அந்யோன்யம் கம்மியாக இருக்கும். இப்போது இந்த அமைப்பில் பொதுவாக சூரியன் திதி சூன்யத்தில் இருந்தாலே அவருக்கு பாதிப்பு உண்டு. அரசியல் அரசாங்கம் ரீதியான விஷயங்களில் பாதிப்பு உண்டு. ஜாதகர் இந்த அமைப்புடைய ஜாதகர் அரசு வேலையில் இருந்தால் அவருக்கு வேலைகளில் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். சூரியன்னா வாகனம், வாகனம் சார்ந்த குறைபாடுகள் இருக்கும். மொத்தத்தில் ஒரு ஜாதகத்தில் திதிசூன்யத்தில் சூரியன் இருந்தால் சூரியன் காரகத்துவங்கள் பெருமளவு பாதிக்கும். இவை பொதுவானது. நன்றி, வணக்கம்.